தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைக்கு நடந்தது. எப்படி நடந்ததுன்னு சொன்னா, ஒரு ஆள் ஒரு ஆள் அட்டிவட்டு கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு கதிர மேசையை தூக்கி எறியலையே தவிர மிச்ச எல்லா சம்பவங்களும் நடந்து கூட்டம் வந்து பாதியிலேயே நிப்பாட்டியாச்சு. அப்போ ஊடகங்கள் என்ன செய்தி வரும்? அர்ச்சுனா வந்து கூட்டத்தை குழப்பிட்டார், அர்ச்சுனா வந்து எதிர்கேள்விகள் கேட்டு குழப்பம் விளைவித்தார், அர்ச்சுனா வந்து ஏனையவர்களுடன் சண்டை பிடித்தார், அர்ச்சுனா வந்து யாரையும் மதிக்காமல் பேசிவிட்டார், அதனால வந்து கூட்டம் குழம்பி விட்டது, யாழ் மாவட்டத்துக்கு வர இருந்த பெருந்தொகையான ஒரு அபிவிருத்தி திட்டங்களை வந்து அர்ச்சுனா குழப்பி விட்டார், இந்த மாதிரி தானே செய்திகள் வரும். சரி, அந்த செய்திகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் வந்து உண்மையாகவே அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் ஆய்வு செய்து பார்ப்போம். இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் வந்து என்னதான் நடந்தது, என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி. அதே வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளும் இருக்குது. அதை இந்த காணொலியினுடைய கடைசி பகுதியில் பார்ப்போம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இன்றைய கூட்டத்தில் வந்து ஒரு திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. மிக அருமையான திட்டம், மிக வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம். ஆனால் அந்த திட்டம் வந்து வைக்கப்பட்ட முறை வந்து பிழையானது. இதுதான் பிரச்சனை. என்னென்று பார்ப்போம். அதாவது great Jaffna project, great Jaffna project அப்படி என்று சொன்னால் யாழ்ப்பாண நகரம் இருக்குத்தானே, அந்த யாழ்ப்பாண நகரத்தினுடைய எல்லைகளை வந்து விரிவாக்குறது, யாழ்ப்பாண நகரத்தினுடைய குவாலிட்டி இருக்குத்தானே, தரம், அதை வந்து மேம்படுத்துறது, இன்னும் எத்தனையோ வசதிகளை வந்து யாழ்ப்பாண நகரத்துக்கு கொண்டு வந்து ஒரு முதன்மை நகரமாக மாற்றுறது. இது ஒரு அருமையான திட்டம் தானே. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அருமையான திட்டம். ஆனால் அந்த திட்டத்தை வந்து ஒழுங்காக தானே செய்யணும். சும்மா கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாமா? இல்லை. அதுதான் இன்றைக்கு வந்த பிரச்சனை. உதாரணமாக இதே மாதிரியான திட்டங்கள் உலகத்தில் வந்து வேறு வேறு இடங்கள் எல்லாம் இருக்குது. உதாரணமாக இந்த லண்டன் எடுத்து பார்த்தோம்னா ஆரம்பத்தில் வந்து சின்ன லண்டனாக தான் இருந்தது. பிறகு வந்து கிரேட்டர் லண்டன் என்ற ஒரு பேரை வச்சு அதை வந்து என்லார்ஜ் பண்ணி அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் நகரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து லண்டனுக்குள்ளே சேர்த்து இன்றைக்கு வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியான்றது மிகப்பெரிய ஒரு ஏரியா. ஒரு தொங்கலிருந்து அடுத்த தொங்கலுக்கு போகிற கடையில் விடிஞ்சிடும். அப்படி வந்து கிரேட்டர் லண்டன் ஏரியா இங்கே இருக்குது. அதே மாதிரி பக்கத்து நாட்டில் பிரான்ஸில் பார்த்தோம்னு சொன்னால் தலைநகரம் பாரிஸ் வந்து ஒரு சின்ன நகரம், இருபது சின்ன சின்ன வட்டாரங்களை கொண்ட ஒரு சிறிய நகரம் தான் பாரிஸ் நகரம். அந்த நகரத்தை வந்து இப்போ கிராண்ட் பாரிஸ் என்ற ஒரு பேரில் வந்து பெருசாக்கப்படுது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து அதை வந்து இப்போ பெரிய அளவில் கொண்டு வரினோம். எனவே இதே மாதிரியான ப்ரொஜெக்டுகள் வந்து உலகம் முழுக்கிறதுக்கு நடக்கிறது தான் சாதாரண விஷயம்தான். அப்படி ஒரு நகரத்தை வந்து மேம்பாடு செய்த பிறகு அந்த நகரம் வந்து ஒரு சர்வதேச தரத்துக்கு வரும். அந்த நகரத்தில் வசிக்கிறதுக்கு மக்கள் விரும்புகிறோம், அந்த மக்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கும். இப்படி இருக்குது. எனவே எங்களுடைய யாழ்ப்பாண நகரமும் அப்படி ஒரு கிரேட் ஜெஃப்னா ப்ரொஜெக்டுக்குள்ள வந்தால் அதை விட ஒரு மகிழ்ச்சியான விஷயம் யாருக்குமே இருக்க முடியாது. அதை எல்லாருமே வரவேற்பினோம். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால் அந்த திட்டத்தை வந்து சரியான முறையில் திட்டம் போட்டு சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி சரியான முறையில் கொண்டு வரணுமே தவிர அந்த வசனம் இருக்குதானே, கிரேட் ஜெஃப்னா ப்ரொஜெக்ட்ன்றது, அந்த பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், எல்லாருக்கும் ஒரு புல்லரிப்பாக இருக்கும். எங்களுடைய யாழ்ப்பாண நகரம் இவ்வளோ பெருசாக வந்து டெவலப் ஆக போகுதுன்றது எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஆனால் அதை வந்து அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து பொய் சொல்லக்கூடாது, மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இன்றைய கூட்டத்தில் வந்து கிரேட் ஜெஃப்னா ப்ரொஜெக்டை பற்றி கதை வந்தோடனே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஒழும்பி கேட்டவர், அதுக்கு வந்து மொத்தமாக எவ்வளவு காசு செலவழிக்க போறீங்களண்டு கேட்கணுமா இல்லையோ? கேட்கணுமோ இல்லையோ? கேட்கணும். என்ன பிரச்சனை சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்காக்க முதலேயே வந்து அந்த திட்டத்தை வந்து விளங்கப்படுத்தினாக்கள் சொல்லியிருக்கணும், இப்படி நாங்கள் திட்டம் ஒன்று கொண்டு போகிறோம், அதுக்கு உத்தேச தொகையாக இவ்வளோ தொகைன்னு அச்சோட்டா சொல்ல முடியாது, உத்தேசமாக இவ்வளவு தொகை வந்து ஒதுக்குறதுக்கு நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம், என்ன ஏதுன்னு சொல்லி அந்த விவரங்களை வந்து சொல்லணும். அப்படி சொல்லாதபடியால் டாக்டர் ஒழும்பி கேள்வி கேட்டவர், இதுக்கு எங்கிருந்து உங்களுக்கு நிதி வரும், யார் இதுக்கு நிதி ஒதுக்குறது, இது எத்தனை காலம் செய்ய போறீங்கள், என்ன மாதிரின்னு சொன்னோன்னா பத்து வருஷம் சொல்லிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு வரையான பத்து வருட காலத்தில் நாங்கள் செய்து முடிப்போம்னு சொல்லி. அப்போ அதனுடைய விவரங்களை கேட்டபோது இல்லை இல்லை விவரங்கள் வந்து ஒரு நானூறு அஞ்சூறு பக்கங்களில் இருக்குது, அதை வந்து இங்கே காட்ட முடியாது, அதனால ஒரு நாலு ஸ்லைட் போட்டு ப்ரொஜெக்டரில் காட்டுறோம்னு சொல்லி காட்டியிருக்கணும். உண்மையை சொல்ல போனால் கிரேட் ஜெஃப்னா ப்ரொஜெக்ட் இருக்கு தானே, அதை வந்து நானூறு பக்கத்திலேயோ அஞ்சூறு பக்கத்திலேயோ அறுநூறு பக்கத்திலேயோ எழுதவே முடியாது, கடைசி வரைக்கும் எழுத முடியாது. குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் தொடக்கம் பதினையாயிரம் பக்கத்தில் எழுதணும். ஏன்னு சொன்னால் அதுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு முதல் நாங்கள் அப்படி கேள்விப்பட்டுக்கிறோம் அரசாங்கத்திட்ட இப்படி ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்லி, இல்லை இன்றைக்கு தான் கேள்விப்படுறோம், திடீரென்று இன்றைக்கு விடிய தான் வந்து கேள்விப்படுறோம். அப்போ திடீரென்று வந்து ஒரு குண்டத்துக்கு போடைக்குள்ள அது எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும் தானே. இப்போ சந்தோஷப்படுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் சந்தோஷம் தான் இல்லையண்டு இல்லை, ஆனால் அது சம்பந்தமான கேள்விகள் வரும் தானே. ஏன்னு சொன்னால் கிரேட் ஜெஃப்னா ப்ரொஜெக்ட்ன்றது ஒரு சாதாரணமாக ஒரு நாளில் கொண்டு வர முடியாது, ஒரு நாளைக்கு நெச்சு போட்டு அடுத்த நாள் விடிய கொண்டு வர ப்ரொஜெக்ட் இல்லை. அதுக்கு வந்து கள ஆய்வுகள் செய்யணும், எத்தனை ரோட்டுகளை வந்து பெருப்பிக்கணும், எத்தனையோ மக்களுடைய குடியிருப்புகளை அகற்றணும். ஓம், அதாவது மக்களுடைய பாரம்பரிய வாழ்விடங்கள் இருக்குது தானே, அதெல்லாம் அகற்றப்பட்டு அவர்களை வேறு இடத்துல கொண்டே குடியேற்றி அவர்கள் எதிர்ப்பு போராட்டம் நடத்தி எங்களுடைய பாரம்பரிய காணிகளை வந்து நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லி அதுக்குள்ள பாடசாலைகள் வரும், கோவில்கள் வரும், தேவைப்பட்ட அதை இடிக்க வேண்டி வரும். இந்த மாதிரி ஒரு சிக்கலான இருக்கும் ஒரு நகர அபிவிருத்தின்றது அப்படித்தான். நீங்கள் உலகத்தில் வேறு இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு விமான நிலையம் கட்ட போயினோம்னு சொன்னால் அதில் வந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், விவசாயிகள் பாதிக்கப்படுவினம், பல வருஷ கணக்கில் கிடந்து இழுபடும். எத்தனையோ பேரை வந்து திருப்திப்படுத்தி சமாதானப்படுத்தி சட்டங்களை பயன்படுத்தி என்னெல்லாம் செய்து தான் அந்த ப்ரொஜெக்டை வந்து கொண்டு வர முடியும். எனவே யாழ்ப்பாணத்தை நகரத்தை வந்து பெருப்பிக்கிறேன்னு சொன்னால் அது சாதாரண வேலையே இல்லை. அதுக்கான ஆனாவே இன்னும் போடப்படையில, அதுக்கான அட்டி அத்திவாரம் போடப்படவே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள்கிட்ட நானூறு பக்கத்தில் வந்து ப்ரொஜெக்ட் இருக்குது, அதில் நாலு பக்கத்தை போட்டு காட்டுறோம், நீங்கள் பாருங்கன்னு சொன்னால் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? அதை தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்டவர். அவர் இன்றைக்கு கூட்டத்தில் போயிருக்காட்டி இப்படி ஒரு ப்ரொஜெக்டையும் கொண்டு வந்திருக்க மாட்டினோம், அப்படி கொண்டு வந்ததும் வெளியில் தெரிய வந்திருக்கவும் மாட்டுது, அப்படின்னா என்னென்னு யாருக்கும் தெரிய வந்திருக்கவும் மாட்டுது. இதுதான் மறக்க முடியாத உண்மை. இதை கேட்க போனோன்னே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில சண்டை வந்துட்டுது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில சண்டை வந்தோடனே ரெண்டு தரப்பும் வந்து மாறி மாறி ஒரு ஆள் ஒரு ஆள் குற்றஞ்சாட்டி அந்த ப்ராஜெக்டை பற்றி கதைக்கிறத விட்டுட்டு அப்புறம் பர்சனலாக தாக்க வலிக்கிட்டு நீ அப்படிப்பட்டவன் தானே, நீ இப்படிப்பட்டவன் தானே என்று சொல்லி கதைக்க வலிக்கிட்டு இதில் இவற்றில் சரி அவரில் பிள்ளை என்று சொல்லி நான் சொல்ல வரவே இல்லை. ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் மாறி மாறி தாக்கினவே, ரெண்டு பேருமே வந்து பர்சனல் விஷயங்களை இழுத்து கதைச்சவே, ரெண்டு பேருமே வந்து தனி மனித தாக்குதல் செய்தவே. இது வந்து இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழகு இல்லை. ஆனால் இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் கொண்டு வரீங்கன்னு சொன்னால் அந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமாக கேள்வி கேட்கலாமா இல்லையா? கேள்வி கேட்டால் சண்டை வருமா? கேள்வி கேட்டால் நீங்கள் ஏசுவீங்களா? அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அந்த லிமிட்டை வந்து கிராஸ் பண்ணிட்டார். அதாவது வந்து டே இருடா டே என்ற வேர்டை பயன்படுத்துறார் அர்ச்சுனா பார்த்து. என்னண்டா ஒரு அமைச்சர் வந்து டே என்று சொல்லலாம், ஒரு கூட்டத்தில் வந்து இவ்வளவு அதிகாரிகள் இருக்கிற இடத்துல வந்து டே என்ற வாசனத்தை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி அந்த சொல்ல பயன்படுத்தலாம்னு சொல்லி எனக்கு என்ன விளங்கவே இல்லை. இங்கே நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கி நம்ம வந்து அர்ச்சுனாக்கு கதைக்க பேச தெரியாது, கதைக்க பேச தெரியான்னு சொல்லி. ஆனால் பிரச்சனை என்று சொன்னால் எல்லாரும் ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள ஒவ்வொரு கோபங்கள் வரைக்குள்ள வந்து தங்களோட வார்த்தைகளை தான் வெளிப்படுத்தினோம், மரியாதை குறைவான சொற்களை வந்து பயன்படுத்தினோம், ஏற்றுக்கொள்ள முடியாத கேட்டுக்கொள்ள முடியாத சொற்களை வந்து பயன்படுத்தினோம். அதிலே வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள், அவர் ஒரு அமைச்சர், அவர் வந்து டே என்று சொன்னது வந்து எந்த வகையில நியாயம், எந்த வகையில ஏற்றுக்கொள்றேன்னே தெரியல. எனவே இவ்வளவுக்கு சண்டை பிடிக்க வேண்டிய விஷயம் ஒன்றுமே இல்லை. அங்க கேட்ட கேள்வி வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து எவ்வளவு காசு ஒதுக்கி இருக்கிறீங்க, உங்களுக்கு எங்கால காசு வருது, காசு உண்மையில இருக்கா அல்ல சும்மா வந்து மக்களை ஏமாத்துறீங்களான்னு சொல்லி இந்த கேள்வி வந்து கேட்கப்படணும், கட்டாயம் கேட்கப்படணும். ஏன் சொல்லுங்க பாப்போம். இந்த செய்தி வந்து இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்காம்னு சொல்லி செய்தி வந்து பத்திரிகைகளில் வருது, வைப்போம், ஊடகங்களில் வருது. அதாவது வந்து இப்போ யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இப்படி ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்காம், யாழ்ப்பாண நகரத்தை வந்து பெருப்பிக்கிறதுக்கான திட்டம் போடினமாம் என்று சொல்லி ஊடகங்களில் செய்தி வரும்போது அதை நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அதுவும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் வந்து பயங்கர சந்தோஷமா இருக்கும், ஓம் தானே. அப்போ நீங்கள் அப்படி சந்தோஷப்பட்டு இருக்கும்போது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு செய்தி வருது, இல்லை இல்லை அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டதாம், அந்த திட்டத்துக்கு காசு இல்லையாம், அந்த திட்டம் வந்து சும்மாவாம், ஒழுங்கா திட்டம் போடலையாம்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருந்தானே. எனவே பின்னொரு காலத்தில் வரப்போகிற அந்த ஏமாற்றத்தை தடுக்கிறதுக்கு மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து இன்றைக்கே அந்த கேள்வியை கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது, என்ன தப்பு இருக்குது? எனவே திட்டம் ஒன்றை முன்னுக்கு கொண்டு வர ஆட்கள் வந்து அந்த திட்டம் சம்பந்தமாக கேட்கப்படுற எல்லா கேள்விகளுக்கும் வந்து பதில் சொல்லணும். இது கட்டாயமானது. இது வெளிநாடுகள் என்று சொன்னால் உரி உரியண்டு உரிச்சு போட்டு தான் விடுவாங்க. அதுலேயும் வந்து ஊடகங்கள் ஊடகங்கள் வந்து சும்மா இருக்கவே மாட்டுது. அதுக்கு அக்கு வர ஆணிவரா பிரித்து ஆராய்ஞ்சு அவங்க வர நூறு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுடைய நாட்டில் வந்து இலங்கையில் வந்து இந்த கேள்வி கேட்குற கலாச்சாரம் இல்லை. கேள்வி கேட்டால் ஆட்களுக்கு கோவம் வரும், அல்லது கேள்வி கேட்டால் அடுத்த நாள் படியே ஆளே இருக்காது. இப்படியான ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே நாங்கள் வளர்ந்த காரணத்தால் இன்றைக்கு கேள்விகள் கேட்கும்போது ஆட்களுக்கு கோவம் வருது. அப்படி இருக்கக்கூடாது. கேள்வின்றது கேட்கப்படணும், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கப்படணும். அதுதான் ஒரு மக்கள் பிரதிநிதியினுடைய வேலை. இதுக்குள்ள வந்து அடுத்த பகுதி என்னன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இடையில ஒழும்பி வெளிநடப்பு செய்து கொண்டு போறார். என்ன காரணம்னு சொன்னால் வெளியில வந்து சொன்னவர், அரசு அதிகாரிகள் வந்து அவமானப்படுத்தப்படினம், அரசு அதிகாரிகளை வந்து பணி செய்ய விடாமல் அவையில வந்து கேள்வி கேட்கப்படுது, இதை வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கட்டுப்படுத்தல, அதனால நான் வெளியில போறேன்னு சொல்லி. எனக்கு அந்த லொஜிக் விளங்கவே இல்லை. இதுல என்ன லொஜிக் இருக்குன்னு எனக்கு சத்தியமா விளங்கவே இல்லை. இப்ப அரசு அதிகாரிகள் அங்கே வந்து இருக்கிறது தானே. என்னென்னு சொன்னா ஒவ்வொரு பிரிவுக்குமான அதிகாரிகள் அங்கே வந்து இருப்பினம். அந்த அதிகாரிகள் வந்து ஒரு திட்டங்களை கொண்டு வரையக்குள்ள அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்கத்தானே வேணும், கேள்வி கேட்கத்தானே வேணும். இப்போ வீதி அபிவிருத்தி அதிகார சபை என்று சொன்னால் அதுக்கு வந்து ஒரு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், உதாரணத்துக்கு அந்த வீதிகள் போடப்படலைன்னு சொன்னால் அந்த அதிகாரியை கேட்காம பின்ன வேறு யாரை கேட்கறது, வேறு யாரை கேட்கறது? இந்த மாதிரி இந்த ரோட்டுக்கு வந்து நிதி ஒதுக்கப்பட்டது, அந்த ரோட்டு ஏன் போடப்படலைன்னா கேட்கத்தானே வேணும். இது என்ன இது? அதுக்கு இவர் கோவிச்சு கொண்டு எப்படி வெளியில போவார்? எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. அதை விட அரச அதிகாரிகளை கேள்வி கேட்டது யாரு? யாராவது செவ்வாய் கிரகத்திலேருந்து வந்து கேள்வி கேட்டவையா? அல்லது விண்வெளி ஆய்வு மையத்திலேருந்து வந்து கேள்வி கேட்டவையா? இல்லத்தானே. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி தானே கேட்கிறார். கேட்டு கிளிய பண்ணத்தானே விஷயங்கள் தெரியல வரும். அப்பதானே மக்களாகி எங்களுக்கும் தெரிய வரும். ஓம் தானே. அப்ப கேள்வி கேட்டால் என்ன பிரச்சனை? கேள்வி கேட்டால் முதல்ல அரசு அதிகாரிகள் வந்து கவலைப்படணும். இப்போ என்னட்ட வந்து கேள்வி கேட்டால் என்னட்ட பதில் இருக்குன்னா பதில தூக்கி போட்டுட்டு பேசாமல் இருக்கிறது, அதுக்கே நான் கவலைப்படணும்? இதுல என்ன கிடக்குது? எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும் என்று இருந்தா, என்னட்ட பதில் இருக்குன்னு சொன்னா நான் ஏனப்பா கவலைப்படணும்? ஓம் தானே. எனவே வந்து பதில் சொல்ல முடியாத ஆட்கள் தான் இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டார், அவமானப்படுத்திட்டார் என்று ஒன்று அடுத்த கட்டத்துக்கு போறது. கேள்வி கேட்கறது வந்து அவமானம் கிடையாது. கேள்வி என்றது கேட்கப்பட்டே ஆகணும். சரி, இதெல்லாமே வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோள். டாக்டர், நீங்கள் வந்து தனியே நின்று போராடுறீங்கள், அதுவும் அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறீங்கள். அரசாங்கத்துக்கு இன்றைக்கு இருக்கிற ஒரே ஒரு தலைவலி அது நீங்கள் மட்டும்தான். மற்றாக்கள் எல்லாம் என்ன ஒத்தி செஞ்சு கொண்டு இப்படியோ போய்கொண்டிருக்கிறோம். நீங்களாம் நிறைய கேள்விகளை கேட்குறீங்கள், அவைக்கு வந்து பெரிய தலைவலியாக இருக்கிறீங்கள். உங்களை வந்து பாராளுமன்றத்தில் பேச விடாமல் தடுத்து வச்சிருக்கிறோம், அப்புறம் இங்கேயும் பேச விடாமல் தடுப்போம்னு சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொன்னார். அதே நேரம் பாராளுமன்றத்திலிருந்து உங்களை நிரந்தரமாக தூக்க போறோம்னு சொல்லியும் அமைச்சர் சொல்லி வச்சிருக்கார். எனவே இதெல்லாத்தையும் பார்க்கக்குள்ள வந்து ஒரு நல்ல சவுனம் மாதிரி தெரியல. இலங்கை என்ன அவ்வளோ பெரிய ஜனநாயக நாடா? ஜனநாயகம் பூத்து குலுங்குற ஒரு நாடா? கருத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் எல்லாம் பூத்து குலுங்குற நாடா? இல்லத்தானே. எனவே வந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும்ன்றதான் எங்களுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு வாரீங்கள், தேவைக்கு அதிகமாக நிறைய குரல் கொடுத்து கொண்டே வாரீங்கள், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் மக்களாகிய எங்களுடைய பயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், உங்களுடைய சேஃப்டி தான் எங்களுக்கு முக்கியம். இப்போ நீங்கள் கதைக்கிறது சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் உங்களை உசுப்பேற்றலாம், அதை நாங்கள் கைதட்டி மகிழ்ந்து ரசிக்கலாம், அது வேறு பிரச்சனை. ஆனால் நீங்கள் இருக்கிற இடம், உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து அவ்வளவு நல்ல சூழல் இல்லை. எனவே நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்கள் கேட்கறது எல்லாமே வந்து சரிதான், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே வந்து நியாயமானதான். ஆனால் உங்களை நீங்கள் பாதுகாக்கணும் என்றுதான் எங்களுடைய ஒரு பணிவான வேண்டுகோள்.